ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோணி என்கின்ற அசுரனை திருமால் 6 துண்டுகளாக வெட்டினார். தேவர்கள் அந்த துண்டங்களை எல்லாம் சுமந்து கொண்டு போய் கைலைங்கிரிலே உயர்ந்த பீடமாக போட்டு வைத்தார்கள் என்றும், உதிரத்தை பெரிய குளம் போல குண்டு வெட்டி அதில் நிரப்பி வைத்தார்கள் என்றும் சென்ற பதிவிலே அறிந்தோம். இப்போது சிவனார் அடுத்த யுகத்தை ஆர்ப்பரிக்க சித்தம் கொண்டவராக கைலேங்கிரிலே உயர்ந்த பீடமாக போட்டு வைக்கப்பட்டிருந்த குரோணியின் துண்டங்களிலிருந்து, அதாவது குரோணியின் உடல் கூறுகளிலிருந்து ஒன்றை எடுத்து அதை பிறவி செய்கின்றார். அது 300 கால்கரங்களோடும் 400,000 முழம் உயரம் கொண்ட மந்து முகம் உடையதாக பிறவி எடுக்கின்றது. இதனுடைய பெயர் குண்டோமசாலி. குரோணியினுடைய உதிரம் அசுரகுலங்களாக பிறவி எடுக்கிறது. இந்த யுகத்திற்கு சதுர யுகம் என்று பெயரிடப்பட்டது. குண்டோமசாலி என்ற இவ் அசுரன் அட்டை போல சுருண்டு அம்மி போல கிடப்பானாம். அதாவது கல்லை போன்று உணர்ச்சியற்று இருப்பானாம். பசி எடுத்தால் மட்டும் அவனுடைய தன்னோடு பிறந்த அசுர குலங்களை ஒவ்வொன்றாக பிடித்து சாப்பிட்டு விட்டு பெரிய மலை போன்ற மர தடி உருண்டால் எப்படி இருக்குமோ அதுபோல உருளுவானாம். அப்படியே அவனுடைய பசி தீராமல் ஐயையோ என்று அலறிய சத்தம் கைலேங்கிரியே அதிர வைத்தது. இந்த அலறல் சத்தத்தை கேட்ட திருமால் ஈஸ்வரிடம் சென்று இது என்ன சத்தம் என்று கேட்க, குண்டோமசாலியானவன் அவன் அந்த அசுர குலங்கள் முழுவதையும் தின்ற பின்பும் பசி தீராமல் போட்ட சத்தம்தான் அது என்று ஈசர் கூறினார். சாப்பிடுவதையும் தூங்குவதையும் தவிர இவனால் எந்த பலனும் இல்லை, இவன் இருப்பதும் ஒன்றுதான் இறப்பதும் ஒன்றுதான் என்று எண்ணிய திருமால் மலையை தூண்டலாகவும் தேவர்களை புழுவாகவும் வேதங்களை தூண்டல் கயராகவும் வருணதேவனை மிதப்பலாகவும் வாயுதேவனை தோணியாகவும் திரை கடலை ஓடையாகவும் ஆக்கி கொண்டு அந்த கடல் ஓடையிலே மீன் பிடிப்பதைப் போல தூண்டலிட்டார் நாராயணர். சாப்பிடுவதை மட்டுமே அறிந்திருந்த குண்டோமசாலி ஓடி வந்து அந்த தூண்டலை விழுங்கினான். மலை போன்றிருந்த பெரிய தூண்டல் அவன் வாய்க்குள் கொழுகி அதனால் அவன் மாண்டு போய்விட்டான். ஈஸ்வரரும் கடலால் அந்த யுகத்தை அழித்து விடுகின்றார். தற்காலத்தில் சில மனிதர்களும் சாப்பிடுவதும் தூங்குவதுமாகவே தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இறைவனை வணங்க வேண்டும் என்றோ தான தர்மம் செய்ய வேண்டும் என்றோ சிந்திப்பதில்லை. இறைவன் நம்மை எதற்காக படைத்தார்? சாப்பிட்டு கொண்டும் தூங்கிக் கொண்டும் பொழுதை கழிப்பதற்கா? இல்லை. ஆன்ம பலன் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா நம்மை பிறவி செய்தார்கள். ஆன்ம பலனை அடைய வேண்டும் என்றால் ஒரு மனதாக இறைவனை வழிபட்டு இல்லற தவம் இயற்றினால் மட்டுமே அப்பலனை அடைய முடியும். அது அல்லாமல் பெயரளவில் இறை வழிபாடு செய்தும் கேளிக்கைகளில் பொழுதை செலவிடுவதையும் தான் அதிகமான மக்கள் விரும்புகின்றார்கள். இத்தகைய மனிதர்களின் வாழ்க்கை பயனற்றதாகவே ஆகிவிடுகிறது என்று ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆகமத்திலே தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். குண்டோமசாலியின் மரணத்தோடு சதுரயுகம் நிறைவடைந்தது. இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.